Sri Kamala Jothida Kalangiyathilundi சாந்தி ஜோதிடர். அதாவது சென்ற வாரம் மிருகசீடம் நட்சத்திரத்தை பற்றி கூறியிருந்தோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குரிய பலனை நாம் முழுமையாக அடைய வேண்டுமானால் அதற்குரிய தெய்வங்களையும் கோயில்களையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இன்று திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் வந்து இரண்டு நட்சத்திரத்துக்கு தான் திரு என்ற அடைமொழி உண்டு. புரியுதா? அதாவது திரு என்ற அடையாளமிட்டு அழைக்கக்கூடிய இரு நட்சத்திரம், ஒன்று திருவாதிரை, இன்னொன்று வந்து திருவோண நட்சத்திரம். சரிங்களா? இது மனிதனின் தலை போலவும் சிவனின் கையில் உள்ள மண்டை ஓடு போலவும் ருத்ராட்சம் போலவும் காட்சி அளிக்கும். இது இந்த நடராஜர் சிதம்பரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் இது பண்ணார். அதாவது சோதனைகளுக்கு எவ்வளவு சோதனைகள் கொடுத்தாலும் உண்மையான பக்தனின் முழு பெருமையை உலகறிய செய்ய வல்லவர் சிவபெருமான். அந்த ஈசனுக்குரிய நட்சத்திரம் தான் இந்த திருவாதிரை. நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டம் கொடுத்தாலும் நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து விடுதலை பண்ணி நம்மளுக்கு நல்ல ஒரு நிலைமையை கொடுக்கக்கூடியவர் தான் ஈச சிவபெருமான். அப்ப அந்த ஈசனுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம். சரிங்களா? அதாவது கலை, கூத்து, நாடகம், சினிமா, நடிகர், இது எல்லாமே இவருக்கு திருவாதிரை நட்சத்திரம். அதாவது விகடமாக பேசக்கூடியவரே திருவாதிரை நட்சத்திரம். அதாவது தென்னாலிராமன் பிறந்த நட்சத்திரம். புரியுதா? அப்படி அப்ப தலையில் கங்கையை மறைத்தவன் என்பதால் கள்ளக்காதல் வந்து திருவாதிரை நட்சத்திரம் தான். வில்வ மரம், வில்வ இலைகள், சுடுகாடு, மான்தோல், சுடுகாட்டில் தவம் இருப்பது, சமாதி, இது எல்லாமே திருவாதிரை நட்சத்திரம் தான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 27 நட்சத்திரங்கள்ல ரெண்டுக்கு தான் அடைமொழி இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அதாவது மார்கழி திங்களில் சிவனுடைய ஆலயத்தில் விசேஷங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். ஆருத்ரா தரிசனம் கூட நம்மளுக்கு மார்கழி மாசம் நினைவுக்கு வரக்கூடிய ஒரு நிகழ்வு. அதாவது ஆதிசேஷன் அவதாரமாக பதஞ்சலிங்கமும் வியாக்க பரதர் என்று அழைக்கப்படும் புலிக்கால் முனிவரும் எம்பெருமான் கனக சபையில் தனது ஆனந்த நடனத்தை ஆடி காட்டிய இதுதான் வந்து மார்கழி திருவாதிரை நட்சத்திரம். மார்கழி மாசம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை மொட்டு வடிவில் ரத்தனம் போல நல்லா ஜொலிக்குங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க? எளிதில் கோவப்படக்கூடியவர்கள், முரட்டு சுவாபம் உள்ளவர்கள், தம் திறமை மீது கொஞ்சம் கர்வம் இருக்கும். அதாவது எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு கர்வம் கொஞ்சம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். சற்று சுயநலமும் கொஞ்சம் கூட இருக்கும். ஏதாவது வாக்குவாதம்னா உடனே இறங்கக்கூடிய மனிதர்களாக இருப்பார்கள். அந்த வாக்குவாதத்தினால் நிறைய சங்கடங்களையும் என்ன செய்வாங்க, அனுபவிப்பாங்க. அடிக்கடி நோய்படக்கூடிய அவஸ்தையும் இவர்களுக்கு உண்டு.
அதாவது சிவபெருமானுக்குரிய இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் திருமாலின் வாகனம் என போற்றப்படும் பறவை அரசன் பெரிய திருவடியான கருடனும் அவதரித்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவன் கோயில் செல்லும் போது சிவலிங்கத்தையும், பெருமாள் கோயில் செல்லும் போது திருமாலின் வாகனமான கருட பகவானையும் மனதார வழிபாடு பண்ணலாம். இவர் மனதார வழிபாடு பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த அந்த இதனால வரக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து நம்மளை விட்டு வெளியேறிடும். சரிங்களா? அப்ப இந்த திருவாதிரை நட்சத்திரக்குரிய பரிகாரம் வந்து செங்காலி, அதாவது செங்காலி அந்த மரம் வந்து கோயில்ல நட்டு வைக்கலாம். அபூர்வமானது. இது வந்து சென்னையில பெசன்ட் நகர் அஷ்டலட்சுமி கோயிலில் 27 நட்சத்திரக்குரிய பரிகார விருட்சம் அங்க இருக்கு. அப்ப நம்ம வந்து அங்க போய் அந்த மரத்தை, அதாவது செங்காலி என்னும் சொல்லக்கூடிய மரத்தை தல விருட்சமாக கொண்ட கோயில்கள் காண்பது மிக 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 அபூர்வம். அதனால நீங்க வந்து இந்த திருத்தலங்களை என்ன செய்யலாம், போய் நீங்க வந்து வழிபாடு பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர் கோயிலிலும் போய் என்ன செய்யலாம், நீங்க வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த நட்சத்திரத்துக்குரிய பலனை அது வந்து நம்மளுக்கு நல்ல எடுத்து கொடுக்கும். அதனால நீங்களும் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்று இந்த மாதிரி உள்ள கோயில் ஸ்தலங்களை வழிபாடு பண்ணிட்டு சிவனையும் பெருமாளையும் நன்றாக வழிபாடு, உண்மை பக்தியோட வழிபாடு பண்ணும் பொழுது இந்த திருவாதிரை நட்சத்திரத்தினால் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த தோஷங்கள் எல்லாமே விலகி சிவனுடைய அருளும் பெருமாளுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் என்பது ஜோதிட விதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய.